தலைவரே, நாட்டுல எவ்வளவு நல்ல கதைகள் இருக்கு. நீங்க சினிமா எடுக்க வந்தீங்களா இல்ல சினிமா கெடுக்க வந்தீங்களா?
சினிமா எடுக்க தான் வந்திருக்கோம்.
இல்லையே.
ஏன்
இன்னைக்கு இந்த மாதிரி எங்க நடக்குது? இது எப்போ முடிஞ்சது? முடிஞ்ச கதையை திருப்பி திருப்பி கொண்டு வந்து இளைஞர் மனத்தை ஏன் வெறி ஏத்துறீங்க?
ம் எங்கே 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 முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க?
எங்க முடியலன்னு சொல்றீங்க?
ஏன் நேற்று கூட ஆணவ கொலை தான் நடந்திருக்கு, அப்புறம் என்ன முடியலன்றீங்க?
அப்ப அந்த ஆணவ கொலைக்கே இந்த படம் இப்ப கரெக்டா விடுறீங்களா?
அப்படி சொல்ல, எங்கே முடியலன்னு கேட்டதுக்கு நான் சொல்கிறேன்.
ஆணவ கொலைக்கு என்ன தீர்ப்பு கிடைச்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எந்த தீர்ப்பு கிடைக்கலங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ ஏன் இந்த படத்தை எடுக்கிறேன்னு கேட்குறீங்க, இந்த கதையை எடுக்கிறேன்னு கேட்குறீங்களா?
இது மாதிரிலாம் எங்கேயும் நடக்கிறது இல்லைங்க. இப்போ இங்கே
இந்த இது இப்போ இல்லை, நீங்கள் தென் மாவட்டம் போய் பாருங்கள், இன்னும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இதே மாதிரி ரெண்டு பேர் வந்து படம் எடுத்தாங்க. ஒரு சாதி அமுக்கப்படுது, இன்னும் ரெண்டு சாதி ஏத்தப்படுதுன்னு சொல்லி சொல்லி படம் எடுத்து இன்னைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க.
ம் ம்
அந்த ஜாதி வளர்ந்து கிடையாது, வளரல. புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக அடுத்தவங்களை உங்க ஜாதியில இந்த மாதிரி இருக்காங்க.
சுய வளர்ச்சின்னு சொல்லாங்க. சுய வளர்ச்சின்னா நான் கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம் இல்லையா?
சுய வளர்ச்சி தான் இது.
அது சுய வளர்ச்சினா கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம், எதுக்கு இந்த படத்தை எடுக்கணும்?
எதுக்கு இது வந்து தன்னை தானே தாழ்த்தி காட்டிக்கிட்டு எவனோ ஒருத்த மேல பழி தூக்கி போட்டுட்டு நம்ம வளர்றதுக்கு.
ம்
அதே மாதிரி தான் ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தவங்க கம்மியாகவும் ஒருத்தவங்க உயர்த்தியும் பேசினாங்க.
சரிங்க, வேறு யாராவது கேள்வி கேளுங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க, தாழ்த்திலாம் யாரும் சொல்லலை.
ஆ
தாழ்த்திலாம் யாரும் சொல்ல, நாளைக்கு நம் நம்மதுன்னு சொல்கிறோம், நாளை நமதேன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இது என்ன தா தன்னை தாழ்த்திக்கவே இல்லைங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாளைநமதே திரைப்படம் ஸ்ரீ துர்கா கிரேஸ் மூவிஸ், அதாவது ஃபஸ்ட்டு படம். இந்த படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம். உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு லெனினோட வரிகள் தான் அந்த படத்தோட கதையை. இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு இயக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் தயாரிப்பாளர் ரவீந்திரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த படம் இவ்வளோ தூரம் வெளிவரதுக்கு காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணு கேட்குறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த படத்தில் பெருமாள்ன்ற கேரக்டரில் நடிச்சிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேசன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை பார்த்தீங்க நீங்கள் எல்லாரும், இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்ட சேருங்க. தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போகிற வரலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது நம்ம நாட்டில். நாம் வாழ்கிற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊற்றினா கூட அதை நீ வைக்கக்கூடாது, நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. நான் இருக்கிற இடத்துல ஒரு மரக்கன்று நட்டேன், அது நீங்கள் வைக்கக்கூடாதுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது அப்படின்றது. இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. இது உங்கள் கையில் தான் இருக்குது. ஊரம ஊடக பிரமாக்கள் நீங்கள் தான், நீங்கள் தான் எங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நான் இந்த இந்த படத்தில் வந்து இந்துன்ற கேரக்டரில் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டேரக்டர் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். நன்றி. Original name Sonia.
அவரால் அவர் நினைச்ச எல்லா மக்களையுமே வந்து ஒன்று கூட முடியுமா?
புரியல நீங்கள் கேட்குறது.
இல்ல, என்னன்னா நீங்க ஒரு ஸ்டேஜ் போட்டு அவர் டான்ஸ் ஆடி வர வைக்கிறீங்க, அது என்ன சாத்தியமா?
ஆமாம், ஒரு சின்ன முயற்சி தானே. அதாவது நம்ம ஒரு டான்ஸு ஒரு கலை நடக்கிறப்ப மக்கள் தன்னை இயல்பாக கூடுவாங்க இல்லையா? அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணுச்சு. அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங்கு போட்டால் தன்னை போல் அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைய முதல்ல வருவாங்க. சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துடுவாங்க இல்லையா? அந்த பிளானில் தான் அவர் கூட்டம் நிற்கிறக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணார்.
Director director
இப்ப ஆணவ கொலைகள் அதிகமாயிடுச்சு. சோ இந்த இந்த நேரத்துல இந்த படத்தை விட்டா ஹிட் ஆகும் சொல்லிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா?
அப்படிலாம் இல்லை, இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துட்டோம். ஆணவ கொலை இப்போ இல்லைங்க, எப்போவுமே காலமாக நடந்துட்டு தான் இருக்குது.
தலைவரே, நாட்டுல எவ்வளவு நல்ல கதைகள் இருக்கு.
director
நீங்க சினிமா எடுக்க வந்தீங்களா இல்ல சினிமா கெடுக்க வந்தீங்களா?
சினிமா எடுக்க தான் வந்திருக்கோம்.
இல்லையே. இன்னைக்கு இந்த மாதிரி எங்க நடக்குது? இது எப்போ முடிஞ்சது? முடிஞ்ச கதையை திருப்பி திருப்பி கொண்டு வந்து இளைஞர் மனத்தை ஏன் வெறி ஏத்துறீங்க?
ம் எங்கே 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 முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க?
எங்க முடியலன்னு சொல்றீங்க?
ஏன் நேற்று கூட ஆணவ கொலை தான் நடந்திருக்கு, அப்புறம் என்ன முடியலன்றீங்க?
அப்ப அந்த ஆணவ கொலைக்கே இந்த படம் இப்ப கரெக்டா விடுறீங்களா?
அப்படி சொல்ல, எங்கே முடியலன்னு கேட்டதுக்கு நான் சொல்கிறேன்.
ஆணவ கொலைக்கு என்ன தீர்ப்பு கிடைச்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எந்த தீர்ப்பு கிடைக்கலங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ ஏன் இந்த படத்தை எடுக்கிறேன்னு கேட்குறீங்க, இந்த கதை எடுக்கிறேன்னு கேட்குறீங்களா?
இது மாதிரிலாம் எங்கேயும் நடக்கிறது இல்லைங்க. இப்போ இங்கே.
இந்த இது இப்போ இல்லை, நீங்கள் தென் மாவட்டம் போய் பாருங்க, இன்னும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இதே மாதிரி ரெண்டு பேர் வந்து படம் எடுத்தாங்க. ஒரு சாதி அமுக்கப்படுது, இன்னும் ரெண்டு சாதி ஏத்தப்படுதுன்னு சொல்லி சொல்லி படம் எடுத்து இன்னைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க.
ம் ம்
அந்த ஜாதி வளர்ந்து கிடையாது, வளரல. புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக அடுத்தவங்களை உங்க ஜாதியில இந்த மாதிரி இருக்காங்க.
சுய வளர்ச்சின்னு சொல்லாங்க. சுய வளர்ச்சின்னா அந்த கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம் இல்லையா?
சுய வளர்ச்சி தான் இது.
அது சுய வளர்ச்சினா கமர்ஷியல் படம் எடுத்துருக்காம எதுக்கு இந்த படத்தை எடுக்கணும்?
எதுக்கு இது வந்து தன்னை தானே தாழ்த்தி காட்டிக்கிட்டு எவனோ ஒருத்த மேல பழி தூக்கி போட்டுட்டு நம்ம வளர்றதுக்கு.
ம்
அதே மாதிரி தான் ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தவங்க கம்மியாகவும் ஒருத்தவங்க உயர்த்தி உயர்த்தினாங்க.
சரிங்க, வேறு யாராவது கேள்வி இருங்க ப்ளீஸ்.
இது இங்கே பாருங்க, தாழ்த்திலாம் யாரும் சொல்லலை,
director
ஆ
தாழ்த்திலாம் யாரும் சொல்லலை. நாளைக்கு நம் நம்மதுன்னு சொல்கிறோம், நாளை நமதேன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இது என்ன தா தன்னை தாழ்த்திக்கவே இல்லைங்க.
director first of all உங்க சின்ன படத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
எல்லாம் தைரியமா ஒரு சீனை காட்டுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா அந்த அந்த லேடி எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒரு சீன் பயங்கரமா காமிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய மனுஷனை சாவடிக்கிறது. இன்னொரு படத்துல வந்து ரெண்டு தலைவர்களை காமிக்கிறீங்க, இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேரும் முதலமைச்சர்.
ம்
அவங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தானே.
ம் அதான் இந்த கேள்விக்கு அதுதான் அது.
அவங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தான்.
ஆமாம், அது அழிஞ்சு போகணும் ஆசை தான்.
ஆனா அவங்கள நீங்க நியாயமா காட்டுறீங்க.
யாரை நியாயமாக காட்டுறேன்?
புரட்சி தலைவியும் காமிச்சிருக்கீங்க, கலைஞரையும் காமிச்சிருக்கீங்க.
ஆ ஆ
ஜாதியை முத முதல் வளர்த்தவங்களே அவங்க தானே
நம்ம
அவங்கள வந்து காமிச்சது
அரசியல்ல. அவங்க ரெண்டு பேரும்
நம்ம
வந்து
காமிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஆ எங்கே காட்டல, அது அந்த அரசியலுக்கு நம்ம போகலை. அது அந்த அவரை காட்டுற
அவர் அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவார்டு வாங்கினது தான் காமிச்சது.
அந்த பசுமை வீடு யார் கட்டுறது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இவர் வர்றாருல, பெரியவர் வர்றாருல, அந்த வீடு
இல்லை, அதை பெரியவர் இல்லை, அவர் அவரோட விஷுவலுக்காக வந்தது, அவரோட பெருமை தான் தவிர படத்தில் நம்ம எதையும் காட்டல. நம்ம படத்தில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம அதை
படத்துல ரெண்டு போட்டோவும் இருக்கு. படத்துல ரெண்டு போட்டோவும் காட்டுவீங்க. ஜெயலலிதா கூட இருக்கிறத காட்டுவீங்க, கலைஞர் கூட இருக்க காட்டுறீங்க.
அதான் சார் அதான் சார் புரியுது சார்,
அப்படி காட்டும் போது இங்க ரெண்டு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு,
அதான் சார் புரியுது. அவரோட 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 கிராமத்தில் நடந்த விஷயம் சொன்னது தானே தவிர ஸ்பெசிஃபிக்காக நம்ம படத்தில் நம்ம வைக்கல.
மாறி மாறி தான் நடக்குது.
சார், படத்துல எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஜாதி வெறின்னு ஒன்று காட்டுறீங்களே, ஏன் மென்ஷன் பண்ணிருக்கீங்க? ஏன்னா ஒருத்தர் வந்து அவங்க அஹ், நினைவுல ச- சரியா இருக்காது, அவங்கள காப்பாத்தி ஏதோ பண்றாங்க, அப்பவும் அவங்க ஜாதி வெறி ஒன்று வருது, எதுக்கு அதை மென்ஷன் பண்றீங்க?
எங்கே வருதுன்றீங்க?
இல்ல, அவங்க பைத்தியமா இருப்பாங்க,
இந்த பொண்ணு
ஆமாம்,
இது கா- காப்பாத்தினவங்கள வந்து நம்ம எப்பவுமே ரொம்ப நன்றி கடன்.
ஆ அதான் கேட்குறீங்களா, புரியுதுல? ஆ என்ன இதுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்னா, நம்மளை எல்லாரும் படங்கள் என்ன பண்ணால் ஆண்கள் தான் ஜாதியை வளர்க்குறது வளர்க்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல. நம்மளை அறியாமலே பெண்கள் மூலியமாக நிறைய ஜாதி கடத்தப்படுது. அது அவங்களுடைய நம்மளை அறியாமலே கடத்தப்படும். பெண்கள் மூலியமாகவே நிறைய ஜாதி கடத்தப்படுது கிராமம். அதை பதிவு பண்ணுறதுக்காக தான் அதை வச்சு நீ என்ன தான் இது பண்ணாலும் என் கிராமத்தில் ஏன் இப்படி என்னை என்னைய குணப்படுத்தின அப்படின்ற ஒரு இதுதான்.
படத்துக்கு கலர் வந்து நாளை நமதேன்னு வச்சுட்டு காவி கலர்ல இருக்கு. ஆனா கடைசி கடைசி சீன்ல பெருமாளை கொலை பண்ணிட்டீங்க.
ஐயோ அந்த
ஏன்?
அந்த காவி கலரை பற்றிலாம் அதில் இல்லை.
காவி கலர்ல அது சூரிய சூரியன் உதயம் அது மாதிரி
சார், அந்த பெரிய மனுஷன் செத்தாரா இருக்கிறாரா சார்? அந்த அம்மாவோட கூட்டிட்டு ஒரு கழுத்தை
அவர்
செத்துட்டார்.
மாதிரி இந்த டெத்தை காட்டுறீங்க, அதை காட்டவே இல்லையே.
இறந்துட்டார் இறந்துட்டார். அதான் அந்த சாங்லேயே இறந்துட்டாருன்னு தானே காட்டுவோம். நீ
ஆனா ஒரு பாராட்டுக்கள் சார், மேலத்தெரு மக்களும் கொண்டாடுற மாதிரி நியாயமா ஒரு படம் எடுத்திருக்கீங்க, அதுக்காக வாழ்த்து.
நன்றி சார், thank you sir, thank you
Director sir, நீங்க சொன்ன விஷயத்தை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க. பத்திரிகையில அவங்க அவங்க ஒப்பீனியன் சொன்னது தப்பே இல்லை. சார் ஒண்ணு சொன்னாரு, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா உண்மையை கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஜாதி வெறி கண்டிப்பா இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஜாதிக்குள்ள இருக்கேன், பிராமின் ஜாதிலேயே சொல்றேன், எங்களுக்குள்ளேயே பல உள்ளுக்குள்ளே பரிமாணங்கள் இருக்கு. சொன்னதை ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க, அழுத்தமா சொல்லிருக்கீங்க. அந்த பெண் கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணாங்க. படம் வெற்றி பெற வாழ்த்து.
சார், இந்த கதையை எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன சார் பிரச்சனை வந்தது?
thank you sir, thank you.
நீங்க ஒரு இந்த கதை எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது? ஏன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஒரு ஊ- கிராமத்துல போய் எடுத்திருப்பீங்க, அங்கேயே ரெண்டு ரெண்டு கம்யூனிட்டி இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க.
எந்த பிரச்சனையும் நடக்கலை. ஆக்சுவலாக அதை எடுத்தது சிவகங்கை பக்கத்தில் ஒரு ரெண்டு கிராமம். அந்த கிராம மக்கள் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க. அதாவது இந்த காலனி பகுதியாக காட்டியிருக்கோம் இல்லையா, அது ஒரிஜினல் காலனி, அந்த மக்களே நடிச்சிருக்காங்க. இது நம்ம மறைமுகமாக அந்த ரெண்டு கேஸ்ட் ஆட்கள் சொல்லுவோம் இல்லையா, அதில் நடித்தவங்களே ஆப்போசிட் கேஸ்டில் தான் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே. ஸோ அதனால் எங்கள் கிராமங்களில் அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
நான் கேட்குற கேள்வி ஒரு.